Meenakshi Faculty of Arts and Science for Women, K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
நீங்கள் வந்து காடையெல்லாம் பிடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? யூடியூப்பில் ஒரு சின்ன இது மாதிரி வச்சு போட்டு இறைய போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் முதல்ல அந்த காடையை பிடிச்சிட்டாங்க, இபிஎஸ்ன்ற காடை. ஏற்கனவே பிராய்லர் கோழி வண்டியில் வர மாதிரி போட்டு அடைச்சி போட்டாங்க. இப்போ அது என்றைக்கா இருந்தாலும் குழம்பு தான் அது. eps மட்டும் பெரிய ஆள் நினைக்காது, தவழ்ந்து உள்ளே போயிட்டார் அப்படி. ops அதை விட பெரிய ஆள். எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் தான் சூப்பர் ஸ்டார். எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி. ஆக எம்ஜிஆரை தூக்கி போட்டுற முடியுமா? இல்லை ரஜினியை தூக்கி போட்டு இன்றைக்கி vijay தான் வந்து ராமநாதபுரத்துக்காரனுக்கே பலாப்பழம் காட்டினவர் ops. amithshaji, Naddaji இப்போ பூரா ஹிந்தி வேறு படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க.
OPS sir sir
OPS Hindi படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன, ஸ்டாலின் வந்து மிரட்டுவாரே தவிர அவர் அவ்வளோ கொடூரமான ஆள் கிடையாது. edappadi யை பிடிச்சி ஜெயிலில் போடணும், சாகும் வரை ஆயுள் தண்டனை எப்படி இருக்கும் edappadi? அந்த அந்த மூணு பேர் சேர்ந்தாங்கனாலே எந்த அரசியலும் பேசுவோம். உக்ரைன் போகிற நிறுத்தம்னா.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
P T Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
சார், அதிமுகவுடைய அந்த கட்சியுடைய நிலைப்பாடு வந்து சிறிது காலம் வந்து அமைதியா இருந்துச்சு. இப்ப திரும்பி வந்து ops வந்து பீச்சில் உட்காராம பத்திரிகையாளர் சந்திப்புல உட்கார்ந்துருக்காரு. இப்போ இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் தொடர்ந்து பேசிட்டு வராரு. அதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. amithsha உள்துறை அமைச்சர் வந்து இந்த கூட்டணி விஷயமா பேச வரப்ப ops அழைக்காதது எனக்கு மிகப்பெரிய வருத்தம்ங்கிறத தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் நம்ம பார்க்குறது?
இல்லை, அது எப்படி பாருன்னா, அவர் அந்த கட்சியில் தான் இருக்கார். அங்கே வீடு பார்த்துருக்காரு. அங்கே இதில் குஜராத்லேயே அவருக்கு வீடு இருக்குது, வாடகை பிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க அப்பார்ட்மெண்ட்ஸில். ஏன்னா அடிக்கடி வந்துட்டு போக முடியலன்றனால அங்கேயே இருக்கார். அங்கே வேலைக்கு ஒரு ஆளை போட்டிருக்காரு, ஒரு அம்மா சமையலுக்கு போட்டு அங்கே தான் வீட்டில் இருக்காருன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க amithsha வர்ற வரைக்கும். இவர் போவார், அங்கே இருப்பார், சனி ஞாயிறில் amithsha எப்போயா வந்தாருன்னா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அவர் அங்கே இருந்தார் இருந்தார். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, தேவைப்படுறப்ப கூப்பிடலான்னு வச்சுருக்காங்க. இவர் ஆனால் பார்த்தே ஆகணும் பார்த்தே ஆகணுன்ற முடிவில் இருக்கார் அப்படி. அப்புறம் இப்போ இங்கே வந்து பேசும்போது முதல்ல இவரை கரெக்ட் பண்ணணுன்றதுக்காக அவரை பார்க்கல, கரெக்ட் பண்ணிடணும் முதல்ல.
முதல் eps கரெக்ட் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் உள்ள வலையில் இழுத்து போட்டோம்னா, நீங்கள் வந்து காடையெல்லாம் பிடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? யூடியூப்பில் ஒரு சின்ன இது மாதிரி வச்சு போட்டு இறைய போட்டு வச்சுருப்பாங்க. முதல்ல ஒன்று வரும், வந்து கொத்தும்போது குடக்குன்னு உள்ளே விழுந்துடும்.
ம்
அதுக்கு அடுத்து இப்போ ஒரு காடை வந்துச்சுன்னா நாலஞ்சு காடை அப்படியே பின்னாடியே வரும். அப்புறம் கொத்தி கொத்தி ஒன்றுனா உள்ளே வந்தோன்னா கப்பம் கொண்டு போய் குழம்பு வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவர்கள் வந்து முதல் காடையை பிடிக்கிறதுனா அந்த காடையை பிடிச்சா தான் கரெக்டாக வரும்ன்ட்டு விரிச்ச வலையில் முதல்ல. அதுக்கிடையில் இந்த காடை அவசரப்படுது, இது பின்னாடி வர வேண்டிய காடை. அவங்களுக்கு தெரியும் இது எப்படியும் கால் உடஞ்சிருக்குது, எப்படியும் தூக்கிடலான்னு. ஸோ அந்த மாதிரி தான் முதல்ல அந்த காடையை பிடிச்சிட்டாங்க, இபிஎஸ்ன்ற காடையை பிடிச்சிட்டு உள்ளே இழுத்து போட்டாங்க. உள்ளே வந்துடுவார்.
சரி, இப்போ அதுல குறிப்பா சொல்றாரு, அந்த வருத்தமா இருந்தாலும் எங்களோட நிலைப்பாட்டுல நாங்க உறுதியா இருக்கோங்கிறாரு. ஆனா அது என்ன நிலைப்பாடுன்னு தெளிவான விளக்கம் இல்லை.
அது அவருக்கு தெரிஞ்சால் தான் நம்ம சொல்லுவார். அவருக்கு தெரியணும்ல என்ன நிலைப்பாடுன்னு. இப்போ தான் அவர் யோசிக்கிறாரு. திடீர்னு கேள்வியை கேட்டவுடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டார். இனிமேல் தான் யோசிச்சு சொல்லுவார், என்ன நிலைப்பாடில் இருக்கோம், என்ன இதில் இருக்கோம் அப்படின்றது. அந்த போதை தெளிஞ்சால் தான் அவருக்கு தெரியும். போதைன்னா சரக்குன்னு நினச்சிடாங்க, அரசியல் போதை, கூட்டணி போதை தெளிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ எங்கே இருக்கோம், வடிவேல் கேட்பான் பாருங்க, நான் எங்கே இருக்கேன் இப்போ அந்த மாதிரி கேட்பார். அவரும் இந்த கூட்டணியில் தான் இருப்பார். admk கூட்டணியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இருப்பார்.
இல்லை சார், இப்போ அந்த கூட்டணியை வந்து அதிமுக தலைமையில, edappadi தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக விரும்பாது இல்ல. அப்ப யாராவது ஒரு ஆள் வெளியேறதானே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. இப்ப இந்த பாஜக இந்த போட்டிருக்க ஸ்கெட்ச் எப்படி சார் போட்டிருக்காங்க?
இப்போ வந்து இப்போ கோழி, பிராய்லர் கோழி அடைச்சி போட்டிருக்கீங்கன்னா அந்த கோழிகிட்ட கேட்டு அறுக்க மாட்டாங்கல்ல, உன்னை வறுக்கிறதா இல்லை சவர்மா போடுறதுக்கு யூஸ் பண்ணவான்னு அந்த கோழியை கேட்பேன். இல்லை சாக போகிற கோழியை அதை வாங்கி பிடிச்சி அடைச்சி போட்டாங்க. அவன் அந்த கோழியை எடுத்து சவர்மாவும் தடவை வைப்பான், இல்லைன்னா அப்படியே முழு கோழி ஃப்ரைக்கும் போடுவான். எது வேணும் அதை கோழியை கேட்டால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் அது edappadi யை கேட்டால் அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஏற்கனவே பிராய்லர் கோழி வண்டியில் வர மாதிரி போட்டு அடைச்சி போட்டாங்க. இப்போ அது என்றைக்கா இருந்தாலும் குழம்பு தான் அது. அது இப்போ பிடிச்சி போட்டிருக்காங்க. இப்போ அடுத்து edappadi அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இப்போ இவர் வந்துடுவார் உள்ள. இவர் அதை எதிர்பார்த்துட்ருக்கார்.
இப்போ இந்த ஒரு ஒருவேளை இவருக்கு ஓபிஎஸ்க்கு சாதகமா அமையல அப்படின்னா தனி கட்சி தொடக்கம்ங்கிறதுக்கான ஒரு நிலையும் இருக்குங்கிற மாதிரி பேசப்படுது. அந்த சந்திப்பே அப்படிதான் தெரியுது. எப்படி சார் பாக்குறது? தனியா கட்சி ஆரம்பிச்சா ஓபிஎஸ்க்கு செல்ஃப் எடுக்குமா?
அவர் அவர் என்ன லூஸாக தனியாக கட்சி ஆரம்பிக்கிறார்? ரொம்ப விவரமான ஆள். நீங்கள் யோ ஓபிஎஸ் வந்து அவ்வளோ லூஸாக நினச்சிட்டு இருக்கீங்க. அவர் அப்படிலாம் கிடையாது. மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய திறமையானவர். ஜெயலலிதா இருக்கும்போதே ஜெயலலிதாட்ட பதவியை பிடுங்காமல் அந்த அம்மாவே கொடுத்துட்டு போகிற அளவுக்கு, சரி நீங்கள் இருங்க இவர் கொடுத்துருங்க விஸ்வாசின்ற அளவுக்கு இருந்தவர்.
அது விசுவாசமா தானே சார் இருந்தாரு.
அது ஏதோ ஒன்று இருந்தாரா இல்லையா, கொடுத்தாங்களா இல்லையா?
ம்.
நீங்கள் வந்து எப்படியோ ஒன்று அந்த பதவியை அனுபவித்து அந்த பதவியில் இருந்தாரா, அந்த அம்மாவே கொடுத்துச்சுல்ல. ஒரு முதலமைச்சராக இருக்கவங்க நம்மளோட தகுதியில் இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி டயர் நக்க விட்டது. ஒருத்தர் அவங்க கட்சியில் இருக்கிறே கூப்பிட்டு கொடுக்குது அப்படிங்கும்போது அது பெரிய கௌரவம் தானே. அந்த மாதிரியான ஒரு ஒரு திறமை படைத்தவர் தான் அவர். சாதாரண ஆள் கிடையாது. eps மட்டும் பெரிய ஆள் நினைக்காதீங்க, தவழ்ந்து உள்ளே போயிட்டார் அப்படின்னு. ops அதை விட பெரிய ஆள், தவழாமே போனவர். ஸோ அந்த மாதிரியான போனவரே அவர் தான்.
ஆனா இவருக்கு முதல்ல அவர் தானே போனவர். ம்.
அதை தாண்டி சாதிக்கணுன்றதுக்காக தான் இவர் தவழ்ந்து போயிருக்கார். ஸோ அதனால் இபிஎஸ்ஸை விட ops பயங்கரமான ஆள். அவர் காலத்தில் அவர் இப்போ சொல்லுவாங்கல்ல, எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் தான் சூப்பர் ஸ்டார், எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி. ஆக எம்ஜிஆரை தூக்கி போட்டுற முடியுமா? இல்லை ரஜினியை தூக்கி போட்டு இன்றைக்கி vijay தான் வந்துட்டாருன்றதுக்காக சொல்ல முடியுமா? அந்தந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க சூப்பர் ஸ்டார். அந்த மாதிரி ops ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார். அவரும் முதலமைச்சராக இருந்தவர்.
அதனால் அவரை அவ்வளோ சீக்கிரம் கம்மியாக எடை போட முடியாது.
அதான் மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் நடத்த போறோம், கருத்துலாம் கேட்க போறோம், கருத்துக்கு அப்புறம் பாருங்க வேற மாதிரி அமையின்ட்டு சைட்ல இருந்து வைத்தியலிங்கம் ஒரு சவுண்ட் விடுறாரு.
எப்படி உள்ளே வந்துடுவார். அதை தான் அவர் முன்னாடியே சொல்கிறார். மாவட்ட செயலாளர் கூட்டம் தானே சொல்லியிருக்காரு, செயலாளர்கள் கூட்டம்னு சொல்லி ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசியிருப்பார்.
ம்
ஏன்னா அவர் சொன்ன மாவட்ட செயலாளர் கூட்டம் தான். ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் அவராக போட்டு வச்சிருப்பார். அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு ப்ரெஸ் மீட்.
அது அது அதிமுக மாவட்ட செயலாளர் கிடையாது சார்.
அது கிடையாது, அவருக்கு தெரியும் அவரோட மாவட்டத்துக்கு ஒரு செயலாளர் போட்டு வச்சிருப்பார், அவராக போட்டு வச்சிருப்பார்.
ம் ம்
அவரை கூப்பிட்டு பேசிட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுக்கணும்.
அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ராமநாதபுரத்துல போட்டியிடுறப்ப மூணு லட்சத்தி சில்லற வாக்குகள் நான் வாங்கினேன், இதெல்லாம் யார் கொடுத்தது? அதிமுக தொண்டர்களே எனக்கு வாக்களிச்சாங்க, மக்கள் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஒரு சாதாரண தொண்டன் பலாப்பழ சின்னத்துல நின்னுங்கிறத சொல்றாரு.
ஆமாம், அது உண்மைதான். சாதாரண திட்டம் தான் பலாப்பழ சின்னத்தில் நின்று இவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, ஏன்னா ராமநாதக்காரங்களுக்கு பலாப்பழமே தெரியாது. நீங்கள் கடலூர்காரனுக்கு பலாப்பழத்தை பற்றி தெரியும், பண்ருட்டிக்காரனுக்கு தெரியும், பாண்டிச்சேரிக்காரனுக்கு கூட தெரியும் பலாப்பழத்தை பற்றி. ஏன்னா அந்த ஏரியாவில் நிறையா விளையும். ஆனால் வந்து பா இதில் ராமநாதபுரத்துக்காரனுக்கே பலாப்பழம் காட்டினவர் ஓபிஎஸ். அப்படின்னா அவர் அவ்வளோ சீக்கிரம் அரசியல்லேருந்து ஒதுக்கிட முடியாது. எப்படியா இருந்தாலும் உள்ளே வந்துடுவார், கொலைப்படாமல் இருங்க.
சார், இப்போ edappadi உடைய அந்த தலைமை பொறுப்பை ஓபிஎஸ் நிவர்த்தி செய்வாரா?
இல்லை இல்லை, அவர் தலைமை பொறுப்பில் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாங்க, அவருக்கு ஒன்று கொடுப்பாங்க.
ம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல, எப்படி இவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க போறாங்க?
இல்லை, இவருக்கு வந்து தலைமை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். என்னென்னா செங்கோட்டையனுக்கு உள்ளே வந்துடுவார், செங்கோட்டையன் இவரும் உள்ளே வந்துடுவார். அந்த எலெக்ஷன் கமிஷன் கேஸ் இருக்குல்ல, இப்போ பாகிஸ்தானில் சண்டை நடந்துட்டு இருக்கனால அதை மறந்துட்டாங்க கொஞ்சம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து எலெக்ஷன் கமிஷன் வரும். இப்போ ஜிஏ ஆடி போயிருக்காரு, அவருக்கே ஆப்பு வச்சு விட்டாங்க. ஸோ அதனால் பாகிஸ்தான் மேட்டரில் கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்காரு. இப்போ அவர் கொஞ்சம் ஆசுவாசம் அடையணும், ஒரு ரெண்டு வெளிநாடு போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரணும். பண்ணி கொஞ்சம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துட்டாருன்னா இந்த மேட்டரில் இறங்குவார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ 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 முடிஞ்சிருக்க வேண்டியது தான். ஏதோ இவங்க நல்ல நேரம் eps தப்பிச்சிட்டாரு, அதுக்குள்ளே பாகிஸ்தான்காரன் தீவிரவாதி ஆகிட்டு
eps தப்பிச்சிட்டாருன்னா eps கவுக்க போறாங்க உண்மைதானா?
இல்லை கவுக்க போகிறாங்கன்னு இல்லை, அவருக்குரியதை அவர் கொடுப்பாங்க.
இல்லை சார், இப்போ அந்த அதாவது இந்த தலைமை பொறுப்புக்கு தானே இவ்வளோ பிரச்சனை இப்போ வந்துட்டு இருக்கு.
தலைமை பொறுப்பு
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
அதை பிரிச்சுருவாங்க, மூணா பங்காட்டம் மாதிரி பிரிச்சுருவாங்க.
முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மாதிரியா
அந்த மாதிரி பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு edappadiயே கடைசியில் துணை முதலமைச்சராங்க. அந்த மாதிரிலாம் வரும் இனிமேல் தான். அதனால் ஆமாம், வெயிட் பண்ணி பாருங்கள்.
நடக்க வாய்ப்பு இருக்கு நூறு சதவீதம்.
இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குல்ல, இப்போ தானே மே மாதம், அடுத்த மேலே தானே எலெக்ஷனு. இதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடக்கும் இதெல்லாம்.
இந்த இரட்டை இலையோட சின்னத்தோட இந்த வழக்கு வந்து இன்னும் நிலுவையில தான் இருக்கு. அந்த வழக்கு பற்றியும் ஓபிஎஸ் வந்து பேசுறாரு. சிவில் சம்பந்தமான இந்த வழக்குகள் வந்து நாளா நாட்கள் தான் ஆகுங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி இருந்தாலும் பாஜக வந்து வழக்க அந்த வழக்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்ப இருக்கிற edappadiக்கு நிச்சயமா அது சாதகமா போயிடும். அப்போ வழக்கை நிறுத்தி வைக்கக்கூடிய சூழ் இடத்துல வந்து பாஜகவும் தான் செயல்படுதுன்னு எடுத்துக்கலாம்ல. அந்த தைரியத்துல தானே ஓபிஎஸ் பேசுற மாதிரி தெரியுது.
அது எப்படி இப்போ இபிஎஸ்சி சாதகமாக அமையும்? இப்போ வழக்கு வந்துச்சுன்னா இபிஎஸ்சிக்கு பாதகமாக அமையும். வழக்கு விசாரணை நடைபெற்றால் இபிஎஸ்சிக்கு பாதகமாக அமையும், இபிஎஸ்சிக்கு பதவி போயிடும். ஸோ வந்து பழைய ஸ்டேட்டஸ் போச்சு அப்படின்னா பொதுச் செயலாளர் ஓபிஎஸ், துணை பொ பொதுச் செயலாளர் இல்லை, ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ்ஸாக மாறிடுவார், போயிடும்.
ஒருங்கிணைப்பாளர். அப்போ முழு அதிகாரம் போயிடும். ம்
இவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும். இன்னொருத்தர் இணை ஒருங்கிணைப்பாளராக வருவார். ரெண்டு இணை ஒருங்கிணைப்பாளர் வந்தாங்கன்னா அது வேறு மாதிரியா போகும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில்.
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து அதிருப்தியாக இருக்காரு, அவர் என்ன நிலைப்பாடு எடுப்பார் சார்?
அவர் தான் துணை பொதுச் செயலாளர், அவர் துணை ஒருங்கிணைப்பாளராக ஆயிடுவார். அவர் துணை ஒருங்கிணைப்பாளர் ஆகிட்டார்னா
அப்போ இபிஎஸோட மொத்த அதிகாரமும் அடங்கிருங்கிறீங்களா?
அடங்காது, மடங்கிரும். அடங்கிருன்னு சொல்ல முடியாது, மடங்கிரும்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கலந்து விட்ருவாங்க.
ஆஃப் ஆயிடுவார். கல புரியல அதுதான்.
இதான் பாலில் ஒரு லிட்டர் தண்ணி கலந்துருப்பாங்கல்ல, இப்போ இன்னொரு லிட்டர் தண்ணி கலந்துருவாங்க. எல்லாருக்கும் டீ போடணும்னு இருக்காங்க. அதனால் அடங்காது, அது மடங்கிரும்.
இப்போ vijay அரசியலை பற்றி செய்தியாளர்கள் வந்து ஓபிஎஸ்ட கேள்வி கேட்குறாங்க. அவருடைய செயல்பாடு நல்ல செயல்பாடு, நல்ல இலக்கை நோக்கி vijay பயணிக்கிறாருங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணியில் vijay வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை எப்படி? ஓபிஎஸ் வந்து ஒரு
இல்லை, இதெல்லாம் ஒரு பிட்டை போடுறது தான். இப்போ என்னை நீ சேர்க்கலை அப்படின்னா நான் தம்பி vijayகிட்ட போய் சேர்ந்துருவேன் அப்படின்றதுக்கான ஒரு இதுதான். நல்லா பண்ணுறாருன்னா என்ன நல்லா பண்ணார் இவர் பார்த்தாரு, புரியுதா? ஏற்கனவே அவன் ஒருத்தன் மேலேருந்து விழுந்து தலையை மண்டையை உடச்சிருந்துருப்பான் vijay மண்டையை. இது நல்லா பண்ணுறதா? இவர் என்னத்தை பார்த்தது, இளவையும் பார்த்ததில்லை எட்டையும் பார்த்தது இல்லைன்ற கதை தான். சும்மா அதாவது இதை பார்த்துட்டு பில்டப் இதெல்லாம் எதுனா bjp காரனை மிரட்டுறது. என்னைய வந்து விட்டுறோன்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் நான் vijayகிட்ட போய் உங்களை உடச்சிருவேன் அப்படின்னு இபிஎஸ்ஸுக்கும் bjpக்கும் கடைசியில் ஒரு துளி நினப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது, என்னை விட்டுறணும் தெருவில் விட்டுறணுன்ற நினப்பு கொஞ்சம் கூட வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்காரு. நீங்கள் பாகிஸ்தானில் சண்டை வருது, ஆப்கானிஸ்தானில் சண்டை வருதுன்னு ஏன் மேட்ரை முடிச்சு விட்றாதீங்க, நான் இருக்கேன், இல்லைன்னா vijay கூட போய் சேர்ந்துடுவேன், அவர் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அப்படி போய் இணைஞ்சிடுவார்.
சார் இப்போ இவ்வளோ பாஜகவுடைய உள்துறை அமைச்சர் மேலே இவ்வளோ வருத்தத்தை தெரிவிச்சுட்டு இறுதியாக வந்து நான் என்டிஏ கூட்டணியில தான் தொடர்றேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அதுதான் அவர் சொல்லி தான் அவரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அவர் எப்போவுமே அங்கே தானே அங்கே இருக்கார்.
ம்
அவர் வந்து அவர் வந்து அதுலேருந்து பிரியவே மாட்டார். அவர்களோட அடிமை தானே amithsha, ஒன்று அடிமை தானே. அங்கே வீடு பார்த்து அங்கே தானே இருக்கார். ஒரே வார்த்தை சொல்லியிருக்கார் amithsha, ஒன்று எனக்கு வந்து கட்சியில் சேர்த்து விடுங்க, இல்லை நான் வந்து உங்களோட குஜராத்திலே தங்கி வாழ்ந்துக்கிறேன், என் கடைசி காலத்தை குஜராத்திலே முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் அங்கே வீடு பார்த்துருக்காரு. தேனியிலேருந்து ஒரு அம்மாவை கூப்பிட்டு போய் இட்லி சுடுறதுக்கு வச்சுருக்காரு. இது சமையல் பண்ணுறதுக்கு பையன் ஏன் வந்தான்னா சாப்பாடு ஆக்கி வேணா அங்கே உள்ள ரொட்டி இந்த உருளைக்கிழங்குலாம் அவர் செட் ஆகாது. இருந்தாலும் ஏதோ குழம்பு குழம்பு வச்சு ரசம் வைக்கிறதுக்கு ஆள் போட்டு வச்சுட்டு அங்கேயே வீடு பார்த்து அப்பப்போ போய் வந்துட்டு இருக்கார். ஸோ அதனால் இவர் அதோட குஜராத்திலே அவர் சொல்கிறார் ரெண்டே தான். சில பெண்கள்லாம் இருப்பாங்க இதில் காதலிப்பாங்க, வீட்டு வாசலில் தர்ணா பண்ணுவாங்க.
நீ கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா வாசல்லே தீ குளிச்சு செத்துருவேன் அப்படின்ற அந்த கதை தான். அப்புறம் போலீஸ் வந்து நைஸாக கூட்டிகிட்டு போய் எதாவது இது பண்ணி.
சில இடங்கள்ல வந்து ரொம்ப கோபமாக வர்றாரு கேள்விகள் கேட்குறப்ப, அதாவது bjp பற்றி கேட்குறப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தொடர்றீங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்குறான்.
ஆமாம், வரத்தான் செய்யும்.
நான் தொடராமலையா ஜேபி நட்டாஜி வந்து என்னுடைய பேரை தேர்தலில் என்னுடைய பேர் வந்துச்சா இல்லையான்னு கே கேட்குறாரு, திருப்பி கேட்குறாரு.
ஆமாம், இவரோட தலைவர் இப்போ நட்டாஜி தானே, amithshaji நட்டாஜி இப்போ பூரா ஹிந்தி வேறு படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க.
ஓபிஎஸ்ஆ சார்?
OPS ஹிந்தி படிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் நிறையா அங்கே வீடு பார்த்துருக்காரு. அப்புறம் வந்து இப்போ இங்கே வந்து இப்போ எப்பயும் வேஷ்டி குங்குமம் இதுதான் வைப்பார்.
ம்
இப்போ அங்கே போய் அங்கே கிருஷ்ணன் கோயிலுக்கு போய்னா வேறு கலரில் வைப்பாங்க. பஜ்ரங் தள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி வைப்பாங்க, காவி கலர் போட்டெல்லாம் அதெல்லாம் வச்சு பழகிட்டு இருக்காரு.
ஆரஞ்சு கலரில். ம்
ஹிந்தி பழகிட்டு இருக்காரு.
ம் ஃபுல் ட்ரைனிங் ஆகிட்டார் இப்போ.
ஹிந்தி ஹிந்தியை விட இப்போ குஜராத்தி கற்றுக்கிட்டு amithsha சொந்தக்காரங்களெல்லாம் போய் பார்க்குறாராம். அவங்க யார் கோன்ஹேர் அப்படின்ற, இல்லை இல்லை நான் அங்கேருந்து வந்திருக்கேன், அவர் ஜியோட வேண்டியவன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்காரன் மாமன் மச்சான் அவருக்கு உறவினர்கள்லாம் இருப்பாங்கள்ல, ஒன்று விட்ட மா பெரியப்பா மகன், அவங்களெல்லாம் குஜராத்தில் தேடி போய் பார்க்குறோம்.
இப்போ முழு தேசிய தலைவராக மாறிட்டு இருக்காரு.
ஆமாம், அங்கே போய் அவங்களெல்லாம் பார்த்து amithshaஜியை வாழ்க்கை வரலாறு சொல்லுங்கள், அவர் தான் எனக்கு தலைவர் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம்.
ம்
எப்படியாவது வந்துடுவார் உள்ள.
ம் பிஜேபிக்குள்ளேயா?
ஏன்னா அவங்க சொந்தக்காரங்களை பிஜேபிக்குள்ளே வர்றதுன்னா எப்போ வேணாலும் வரலாம், ஏடிஎம்கேக்குள்ளே வரணும்னு பார்க்குறாரு.
ஆ ம் ம் இப்போ தனி கட்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவதூறு தான் அது.
தனி கட்சியெலாம் அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் பலாப்பழம் சின்னதை வேணா இருக்கலாம், அதை உடச்செல்லாம் அவர் சாப்பிட முடியாது. முழு பலாப்பழமாக சுற்றிக்கிட்டே தெரிவார்.
ம்
அந்த மாதிரி தான் இருக்கார். ஏடிஎம்கேக்கு வந்துடுவார், சேர்த்துருவாங்க.
ம் ஆனால் கடுமையாக தாக்கிட்டார் சார்.
சேர்க்கலைன்னா வினையாயிரும். அங்கே போய் போட்டு விட்டுருவாங்க சொந்தக்காரங்கிட்ட போய், amithsha சொந்தக்காரங்களை பிடிச்சி.
ம் ம் ஆனால் கடுமையாக தாக்கிட்டார் ஏடிஎம்கேவை ஓபிஎஸ்.
ஆமாம், இந்த ஏடிஎம்கே அவருக்கு
ஏன்னா உங்களுக்கு ஈரோடு இடை இடைத்தேர்தலில் வந்து தற்காலிகமாக தானே உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பயங்கரமாக பேசுகிறாரு.
இல்லை, அதை தான் அவர் தான் கேஸ் போட்டிருக்காரு.
என்ன திமிரில் ஆடிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி.
அவர் தான் கேஸ் போட்டிருக்காரு. இதுதான் நடக்க போகுது. amithsha சொந்தக்காரங்களே சொல்லிவிட்டு இருக்காங்க, நீங்கள் போங்க ஜி, நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு. நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட. அவரை தன்னோட குடும்பத்துக்கு நல்லது செய்கிறாரு இல்லையா, உங்களுக்கு சே நல்ல மனுஷனாக இருக்கீங்க நீங்கள், இவ்வளோ தூரம் வந்து வீடெல்லாம் பார்த்து இங்கே இருக்கீங்க, நான் உங்களுக்கு எதாவது பண்ண சொல்கிறேன்னு சொல்லி சொந்தக்காரங்களாம் சமாதானப்படுத்தி தான் அனுப்பியிருக்காங்க. amithsha சொந்தக்காரங்க, நீங்கள் போங்க, கூலாக இருங்க, நான் பேசி உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறோம்.
கூலா இருங்க,
எப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து சொ வரும்போது நம்ம ஜிகிட்ட சொல்லி சொல்ல சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
கமிஷனர் நம்ம ஆள் தான், நம்ம ஊருக்காரர் தான் போட்டு வச்சுருக்காங்க.
ம்
அவர் இங்கே வருவார், திருவிழாக்கெல்லாம் வருவார், நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ம் ம்
சொல்லிட்டோம், உங்களுக்கு ரெட்டெல்லாம் உங்களுக்கு தான். அதனால தான் அந்த ப்ரெஸ் மீட்டே சொல்லியிருக்காரு, இலையை எப்படி பிடிக்கணும்.
ம் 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 முழு முழு ஆதரவோட இருக்காரு, ஃபோர்ஸோட.
ஆமாம், நிச்சயமாக இலை அவருக்கு தான் ரெண்டு இருக்கார்.
ம் ம் ம்
அது இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
முடிச்சிருவாங்க சார். இப்போ அந்த பொள்ளாச்சி வழக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய வழக்கா இப்போ பார்க்க தீர்ப்புலாம் வந்துருச்சு. ஆனால் இது வந்து அதிமுகவுடைய ஆட்சி பீரியட்ல தான் நடந்துச்சு. அது குறித்தும் ஓபிஎஸ்ட கேள்வி கேட்குறாங்க. எந்த ஆட்சி பண்ணாலும் தப்பு தப்பு தாங்கிறாரு. ஆனால் இவர் தானே துணை முதல்வராக இருந்தார்.
இவர் துணையாக தானே இருந்தார், துணை இசை தானே, மெயின் இசை இவர் கிடையாது இல்லை, அது eps தானே.
ம் ம் ம்
கவுண்டமணி ஒரு படத்தை சொன்ன, இவன் துணை இசைங்க, சும்மா டம்மிங்க, இவனை போய் கொண்டாடுறீங்க. அதில் சொல்ல நம்ம இவர் அப்படி சொல்ல முடியாது. இவர் துணை முதல்வராக இருந்தார், அதே மாதிரி துணை சபாநாயகர் இருந்தார். அவரோட பையன் இதில் இருந்து தான் சொன்னாங்க.
அப்போ அப்படி இருக்கும்போது எல்லாம் admk சேர்ந்தவன் தான் பாரு, டாஸ்மாக் பார் வச்சுருக்கவன், இவங்க பூரா பண்ணி சேர்ந்து தான் பண்ணது அதை. அதனால் இவர் சர்ச்சைகளில் தலையிட மாட்டார். இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள் அவருக்கு பிடிக்காது, அதை கண்டு காணாமல் விட்டுருவார். புரியுதா? இவர்னா எம்ஜிஆரா உள்ளே பூந்து காப்பாற்றுறது அப்படிலாம் கிடையாது. இவர் பார்க்காம போயிடுவார்.
இப்போ இறுதியாக வந்து ஒரு கேள்வி சார், இந்த கொடநாடு கொலை வழக்கை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நிச்சயமா அடுத்து அது அதற்கான தீர்ப்பு தான் விரைவில் வரும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. அது குறித்தும் ஓபிஎஸ் கேள்வி எழுப்பப்படுது. அதுக்கு வந்து ஓபிஎஸ் சொல்றாரு, நாங்க தானப்பா போராடினோம், கொடநாடு கொலை வழக்குக்கு சாலை மறியல் பண்ணி போராட்டம் பண்ணது நாங்க தான், எங்க அணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அந்த வழக்கு தீர்ப்பு வந்து அதிமுகவுடைய நிலைப்பாடு தலைகீழா மாறிடும்ல.
இல்லை, அதெல்லாம் தீர்ப்பெல்லாம் வராது, அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
இல்ல அவர் ஒரு தலை பட்சமா பேசுறாருங்கிறனா.
இல்லை, ops வந்து ஒரு தலை பேசாமல் பேசல. ப பத்திரத்தை பூரா அடிச்சுட்டு போனது eps தானே.
ம்
அங்கே உள்ளேருந்து இவருக்கு ஒன்றுமே கொடுக்கலையாமே, சேரே கொடுக்கலங்கும் போது அவருக்கு அந்த கோவம் இருக்கிறது தான் ரோட்டில் மாதிரி சாரல் மறியல் பண்ணார். அப்புறம் அவர் ஆட்சி இருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. டெல்லியில் சில பேர் தலையிட்டிருக்காங்க இதில், அந்த கொள்ளையில்.
அப்படியா சார்?
ஆமாம் இருக்காங்க. அவன்லாம் பெரிய பதவியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டான் இப்போது. ஸோ இப்போ என்ன, ஸ்டாலின் வந்து மிரட்டுவாரே தவிர அவர் அவ்வளோ கொடூரமான ஆள் கிடையாது. edappadi யை பிடிச்சி ஜெயிலில் போடணும், சாகும் வரை ஆயுள் தண்டனை எப்படி இருக்கும் edappadi, அப்படின்லாம் விரும்ப மாட்டார். ஸ்டாலின் வந்து நல்ல அமைதியான மனம் படைத்தவர். சரி இருக்கட்டும், மிரட்டுவார். இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் டேய், இந்த வாத்தியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க மாட்டாங்க.
அரசியல் மிரட்டல் தானே.
அப்படியே இங்கே பார், காதை பிடிச்சி திருகுன தொலைச்சிருவேன், இல்லைன்னா குச்சி எடுத்து காட்டுறதுல அந்த பையன் பயப்படுவான். அந்த மாதிரி தான் பண்ணுவார் தவிர ஸ்டாலின் வந்து குச்சியை வச்சு அடி, சில வாத்தியார் படுக்க போட்டு அடிப்பாங்க, மிதி மிதி மிதி, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். அவர் பாவம்னு தெரியும். சரி ரைட்டு, வயசாகிடுச்சு, எழுபது வயசு ஆகிப்போச்சு. இன்னி அந்த வழக்கை நடத்தி இப்போ சாகும் வரை தண்டனை எண்பத்தஞ்சு வயசில் கொண்டு போய் உள்ளே வைக்க முடியுமா? ஆனால் அந்த மாதிரி சும்மா மிரட்டுவார். ஏ edappadi வேணா, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, கேஸ் எடுக்கணுமா அப்படின்னே அமைதியார். ஒரு மூணு நாளைக்கு பேச மாட்டார்.
இப்போ இவங்க சசிகலா, டிடிவி இவங்கெல்லாம் என்ன நிலைமைக்கு சார் ஆளாவாங்க?
அதெல்லாம் அவங்க என்ன நிலைமைக்கு ஆகணும் அவங்கன்னா, அவங்க கட்சியில் தான் இருக்காங்க.
என்டிஏ கூட்டணியில தான் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன்னா ops ஒரு பக்கம் இப்போ ஃபோர்ஸாக இறங்கிட்டாரு.
இதெல்லாம் இப்போ ஓபிஎஸை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை?
ஆ
அவங்க தான் வந்து இப்போ டெல்லியோட அடிமை தானே அவங்க. இவர் வீடு பார்த்து இங்கே இருக்காரு, அவன் டிடிவி வந்து அங்கே டெல்லியில் இப்போ வீடு பார்த்துருக்காப்புல. அவர் அங்கே போய் பேசிட்டு வந்துட்டார். அவர் ஏற்கனவே டெல்லி போலீஸ் வச்சு கடத்திட்டு போனாங்க அப்பயே மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த செலவு காசு வேஸ்ட்டாக போச்சு. அங்கே கொண்டு போய் விசாரணைக்கு ஐஸ் கட்டிலாம் வச்சுருந்துருக்காங்க. யாரை? தினகரனை படுக்க போட்டு விசாரிக்க. சினிமாலாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கையெல்லாம் கட்டுறதுக்கு அங்கே உள்ள டிஏ இப்போ ஒரு டிஐஜி தலைமையில் பிடிச்சிட்டு போய் ஏன் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போனாங்க இடி வழக்கில். கூப்பிட்டு போய் எப்படினாலும் நீ ஆளை மடக்கிருன்னு ஐஸ் கட்டிலாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஸ்பாட் லைட்லாம் வாடகைக்கு எடுத்து போட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம், டேபிள் மேலே பெரிய ஐஸ் கட்டி வச்சு.
போட்டு ஐஸ் எல்லாம் வச்சு உண்மையை வாங்கணும்னு போனோடனே ஒரே வார்த்தை கேட்டிருக்காப்புல யார் டிடிவி, எதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு.
ம்
உங்கள்கிட்ட இருந்து உண்மையை கேட்குறாங்க, என்ன உண்மை வேணும்? என்ன இந்த மாதிரி நீங்கள் வந்து admk bjp கூட்டணியில் சேரணும். யோ லூசாயா நீ, அங்கேயே சொல்லியிருந்தேன்னா அங்கேயே எந்த பேப்பர்னா கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பேன். என்னை போய் வம்பா கூப்பிட்டு வந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க லைட்டு ஐஸு ஈஸெல்லாம் வச்சு லூசாயா நீங்கள் அப்படின்னு இருக்கார்.
அரசு பணத்தை வீணாக்கிட்டீங்க.
அவர் ஷாக்காயிருக்கார் டிஐஜி. என்னங்க சொல்கிறீங்க, என்ன என்னன்னா அந்த இன்ஸ்பெக்டர் தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க. லூசு பயலை அங்கேயே சொல்லியிருக்க வேண்டியதானே. அதான் இப்போ கட்சியில் bjp யில் சேரணுன்னா கூட சேர்றேன்றாரு. அவரை போய் இவ்வளோ தூரம் ஃப்ளைட்டு காசு வேஸ்ட்டு போய் ரெண்டு பிசி வேறு கூட போயிருக்கீங்க, போய் கடத்தின மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ஏற்றி விட்ற அடுத்த வண்டியிலன்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க. அன்னைக்கோட சேர்ந்துட்டாங்க. ஏன் இவ்வளோ? அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டாங்க, ஏடிஎம்கேனாலே முதல்ல பேசிடுறாங்க, வர்றீங்களா இல்லை ஐஸில் தூக்கி போட வேணாலும் இல்லை நான் வந்துடுறேன் தலைவா நீங்கள் வேறு அப்படின்ற மாதிரி எல்லாமே எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. தினகரன் அம்மா சசிகலா ஏற்கனவே அவங்கள வெளியே விட மாட்டேன்ட்டாங்க, ஹவுஸ் அரெஸ்ட்டில் தான் இருக்காப்புல இன்றைக்கி வரையும். நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் கேட்கணுன்றாலும் அவங்க இருக்காங்க. ஓபிஎஸ்லாம் குடும்பத்தோட, ஆமாம் ஓபிஎஸ்லாம் சேர்ந்துட்டாங்க.
சுற்றுப்பயணம்லாம் வேற நடுவில் போனாங்க அவங்க.
தினகரன் மேட்டரில் தான் ஒரு ஸ்டப்பானான ஆள், அவரை தூக்குங்க எப்படியாவது நம்ம கட்சிக்குன்னு சொல்லி கூட்டணிக்கு தூக்குங்கன்னு தான் ஏமாந்துட்டாங்க. அவர் இங்கே சொல்லியிருந்தாலே வந்திருப்பார், டெல்லி வரைக்கும் கடத்திட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி. அதோட அப்புறம் இப்போ amithsha சொல்லிட்டாரு, எவனா போலீஸுன்ற பேரில் ஈடின்ற பேரில் தமிழ்நாட்டுக்கு போனீங்க கொன்னே விடுவேன் உங்களை, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு நான் பார்த்துக்கிறேன்னா. அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டாங்க. இது தங்கமணி ரங்கமணி எல்லாருமே, ஜி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்போமே ஜி. இப்போ எல்லாமே கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்கும் இவங்க போய் மொய்யெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. amithsha சொந்தக்காரன் ஆகிட்டாங்க இவங்க பூராமே. இப்போ முறை செய்கிற அளவுக்கு போயிட்டாங்க எல்லாம். தங்கம் தாய் மாமா சீரெலாம் கொண்டு போகிறாங்க. ஜி உங்கள் பேரன் பேத்தி காது கீது குத்துனீங்கன்னா எங்களை சொல்லாம விட்றாங்க ஜின்ற ரேஞ்சுக்கு போயிருக்கு ஏடிஎம். eps எல்லாம் இப்போயே எடுத்து வச்சிட்டாப்ல. amithshaவுக்கு ஒரு பையன் பேரன் இருக்கான் தெரியுமா, அவங்க சொல்லியிருக்காங்க காது குத்துற பழக்கம் எங்களுக்கு கிடையாதுயா அப்படிங்க.
ஜெய்ஸ்ராம் பையன்
நீங்கள் எதாவது குத்துங்க ஜி, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனை வைங்க நாங்கள் வந்து செய்யணும்ல அப்படின்ற ரேஞ்சில் edappadiயிலேருந்து ஓபிஎஸ்லேருந்து எல்லாம் இப்போ இருக்காங்க. இப்போ குடும்ப பாட்டே பாடிடுவாங்க சேர்ந்து, அந்த ரேஞ்சில் இருக்காங்க.
ஓபிஎஸ் கூட சமரசம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததா வந்து ஒரு தகவல் சொல்றாங்கன்னு செய்தியாளர் கேட்குறாங்க. ஆமா, ஆறு தலைவர்கள் முக்கியமான தலைவர்கள்லாம் என்கிட்ட பேசினாங்க, இன்ன வரைக்குமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா edappadi வந்து அதை எப்ப கேட்குறப்பையும் பொய் சொல்றாரு ஓபிஎஸ், பொய் சொல்றாரு ஓபிஎஸ்ங்கிறாரு அப்படிங்கிறாங்க. யார் சார் அந்த ஆறு தலைவர்கள்? யாரா இருக்கும்? ஒருவேளை ஓபிஎஸ்க்கு இங்கிருந்து அங்க தூது கொடுக்குறாங்களா?
யாரா இப்போ பெரும் இல்லை டிஎம்கேல முப்பெரும் தலைவர்கள் தான். bjp யில் பார்த்தீங்கன்னா மூணு தலைவர்கள் சொல்லுவாங்க, முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, வாஜ்பாய், இப்படி தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஆகப்பெரும் தலைவர்களாக இருக்காங்க இது ஏடிஎம்கேல. செல்லூர் ராஜு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் மதுரையில் ஒருத்தர் இருக்காப்புல, அவர் பேர் கூட டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அப்புறம் செந்து பாலாஜி, ஆர்பி உதயகுமார், அப்புறம் இந்த இன்னொரு பாலாஜி ஒருத்தர் இருக்காப்புல, ராஜேந்திர பாலாஜி, அவர்லாம் மிகப்பெரிய அறிவாளி.
ஆர்பி உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி.
அந்த அந்த மூணு பேர் சேர்ந்தாங்கனாலே எந்த அரசியலும் பேச முடியாது. கூட்டணி உக்ரைன் போகிற நிறுத்தம்னா ராஜேந்திர பாலாஜிகிட்ட சொன்னீங்கன்னா போதும், ஜி எல்லாம் ஃபோன் பண்ணி தான் நிறுத்தணும். ராஜேந்திர பாலாஜி பேட்டி கொடுத்தே நிறுத்திடுவாங்க. ஸோ இப்படி தலைவர்களை வச்சு அந்த மாதிரி முப்பெரும் தலைவர்கள் அங்கேருந்து வந்திருப்பாங்க. அப்புறம் இந்த கொங்கு பெல்ட்லேருந்து ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திறன், மூணு மணி தங்கமணி, ரங்கமணி, வேலுமணி, இந்த மூணு இந்த ஆறு பேர் சேர்ந்தால் ஒரு விளம்பரம் வரும் தெரியுமா, நீ நான் மற்றும் பேக் பைப்பர்னு பார்த்துருக்கீங்களா? அம்ஜத் கான் நடிச்சது. அந்த மாதிரி ஆறு பேர் சேர்ந்தாங்கன்னா பேசி முடிச்சிடும். இது என்ன ஒரு பெரிய விஷயமா? ரொம்ப eps அடம் பிடிக்கிறாப்புல, அவ்வளோதான். இப்போ சேர்ந்துருவாங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் சேர்ந்து.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.